Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 13.08.2024 செவ்வாய்க்கிழமை காலை 10:45 வரை விசாகம் நட்சத்திரம். பொதுவாக எல்லோரும் ஆசை வயப்பட்டு செயல்புரிகின்றோம். ஓரளவு யோசிப்போம், இப்படித்தான் இருக்கும் நடக்கும் என்று நினைத்து நம்பி செயல்படுவோம். அப்போதுதான் தெரிகிறது புது புது கஷ்டங்கள், உடனே பின்வாங்கி விடுவோம். இது பொதுவாக நடப்பது. ஒரு சிலர் இருக்கிறார்கள், A to Z என்று சொல்வது போல முழுமையாக ஆய்ந்து அறிந்து இதற்கு மேல் ஆராய ஒன்றும் இல்லை என்ற நிலைக்கு வந்த பின் ஒரு முடிவெடுத்து செயலில் ஈடுபடுவார்கள். அவர்கள் கடைசி வரை செயல்பட்டு வெற்றியும் பெறுவார்கள். அவர்களை இந்த உலகம் என்ன சொல்லும்? அவன் முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டான் என்று சொல்லும். யார் அவர்கள்? மூன்றுக்கு உடையவன் செவ்வாய் சுக்கிரன். இந்த மூவரும் ஏழாம் இடத்தில் அமர குருவின் நட்சத்திரம் பெற்று சந்திரன் இவர்களை பார்க்க. சந்திரன் குருவின் நட்சத்திரம் பெற்றிருக்கிறான், அவன் இவர்களை பார்க்கிறான். யாரை? மூன்று குடையவன் செவ்வாய் சுக்கிரன். எங்கே அமர்கின்றார்கள்? ஏழாம் இடத்தில் அமர்கின்றார்கள். அவர்களை யார் பார்க்கிறான்? சந்திரன் பார்க்கிறான். அந்த சந்திரன் ஏறிய நட்சத்திரம் என்ன? குருவின் நட்சத்திரம். இதில் யாருமே விளங்கி கொள்ளும்படி தான் இருக்கிறது. இதில் ஒரு சூட்சமும் இருக்கிறது. அந்த சூட்சமம்தான் பிரதானம். மூணு கூடையவன் வீரிய ஸ்தானாதிபதி, செயல் முயற்சி எல்லாத்துக்கும் அவன்தான். சரி. செவ்வாய் அவன் வீரமானவன், எப்படியும் முடித்தே தீர வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இருப்பவன். சுக்கிரன் இவனிடம் ஒரு பண்பு, எதையாவது ஆரம்பித்தால் முழுமையாக முடிக்க நினைப்பவன் சுக்கிரன். அசுர குரு, செத்தவனை பிழைக்க வைத்தவன் இவன் ஒருவன் தான்.
இவர்களை சந்திரன் பார்க்கிறான். குருவின் நட்சத்திரம் பெற்று பார்க்கிறான். இதுதான் இன்றைய தலைப்பில் முக்கியமான ஒரு கட்டம், இடம். ஏனென்றால் சந்திரன் மனசுக்காரகன், திட்டம் போடுவான், செயல்பட ஆசைப்படுவான், உணர்ச்சி வசப்படுகின்ற ஒருவன் சந்திரன். குருவின் நட்சத்திரம் பெற்றதால் நன்றாக ஆராய்ந்து பார்த்து இது இது நடக்கும், இப்படி போனாலும் அப்படித்தான் முடியும் என்பதில் ஒரு தெளிவினை கண்டு முடிவெடுத்து செயல்படுவான். குருவின் நட்சத்திரம் மட்டும் பெறாமல் செவ்வாயின் நட்சத்திரம் பெற்றிருந்தால் அவசரப்படுவான், ஆத்திரப்படுவான். குருவின் நட்சத்திரம் பெற்றதால் பகுத்து ஆராய்ந்து செயல்படுவான். இதுதான் இந்த சூத்திரத்தின் முக்கிய கட்டம். இதிலிருந்து நாம் அறிவது, சந்திரன் குருவின் நட்சத்திரம் பெற்றால் தெளிவான புத்தியை ஏற்படுத்துவான். சந்திரன் செவ்வாயின் நட்சத்திரம் பெற்றால் அவசரக்காரன். அன்பர்களே, இந்த ஒரு சூட்சமத்தை உள்ளடக்கிய சூத்திரத்தை நாம் இப்பொழுது பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, முற்றிலும் புதிய ஒரு வழியை தேர்ந்தெடுத்து அது நியாயமான வழிதான் என்று உறுதிப்படுத்தி கொண்டு அதன் வழி செயல்பட்டு நன்மை அடைவதாக காட்டுகிறது. உங்கள் லட்சிய பணி இன்று வெல்லும். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, சங்கடங்கள், நமக்கு வரும் சங்கடங்கள் ஒரு சாகசத்தை நிகழ்த்துமா? உங்களுக்கு நிகழ்த்துகிறதே, இன்று உங்களுக்கு நிகழ்த்துகிறது ஒரு சங்கடம். அந்த சங்கடத்தால் தூண்டப்பட்டு செயல் புரிந்து ஒரு சாதனையை நிகழ்த்துகின்றீர்கள். நல்ல நாள் இந்த நாள்.
கடகராசி அன்பர்களே, இன்று உங்களது புத்தி கூர்மை மற்றும் புத்திசாலித்தனமான ஒரு செயலால் கஷ்டத்தை தீர்த்து வைப்பீர்கள். வரவேண்டிய நன்மையை விரைவாக வரவழைத்து கொடுப்பீர்கள். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, அழுத பிள்ளை பால் குடிக்கும் இந்த பழமொழி இன்று உங்களுக்கு பொருந்தும். உங்கள் தேவையை மீண்டும் மீண்டும் கேட்டு அதை பெறுகின்ற முயற்சியில் வெற்றி. கன்னிராசி அன்பர்களே, விரும்பியதை பெறும் நாள் மற்றும் ஒரு புது உறவால் ஒரு சில நன்மைகள் கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று அவசரப்பட்டு எதுவும் நீங்கள் பேசக்கூடாது. மேலும் தப்பி தவறி கூட யாருக்கும் வாக்கு கொடுக்காதீர்கள். கொடுத்தால் நிறைவேற்றுவது கஷ்டம். எனவே யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். பேச்சிலும் கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, உங்கள் தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். யாருடைய தயவையும் கேட்டு பெறாமல் தனித்து நின்று இதை முடிப்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, இந்த நிலை நீடித்தால் நாளைய தினம் நமக்கு என்ன கிடைக்கும் என்பதை தெளிவாக நீங்கள் உணர்ந்து கொள்ளும் நாளாக காட்டுகிறது. இப்படி உணர்ந்து கொண்டதால் அதற்கேற்ப திட்டங்களை வடிப்பது உங்களுக்கு எளிது. மகர ராசி அன்பர்களே, நல்ல லாபம் கிடைக்கும் என்று எண்ணி கடும் முயற்சி செய்து ஒரு பணியாற்றி நீங்கள் நினைத்தது போல் நடக்காத காரணத்தால் சற்றே மனம் வருந்தும் நாளாக காட்டுகிறது. கவனம்.
கும்பராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்தது 100, ஆனால் கிடைத்தது 200. ரெட்டிப்பு மகிழ்ச்சியை நீங்கள் அடையும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, ஒரு உயர்ந்த லட்சியத்திற்காக, ஒரு நல்ல பணிக்காக உங்களை நீங்களே விரும்பி ஒப்படைக்கும் நாள் இந்த நாள். புண்ணிய நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.